நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையா பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் ஒன்று போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை வெளியிட்ட வீடியோ, ஒட்டுமொத்த திமுகவும் காலி, திமுக பற்றி உங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னா அண்ணாமலை வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. அதை பாருங்க. அந்த வீடியோ தொடர்பாக நம்ம விரிவாகவே பேசலாம். ஆனால் அந்த வீடியோவுக்கு பிறகு அண்ணாமலை சொல்லியிருக்கின்ற கருத்தை நான் உங்களுக்கு முதல்ல சொல்லிடுறேன். முதல்ல வீடியோ பார்க்குறீங்களா?
இரவு 11 மணிக்கு மேலே விமான நிலையத்தின் பின்புறம் விளக்கு வெளிச்சம் கூட இல்லாத இடத்திலே இருந்தார்களே, அந்த சமூக சீரழிவை எப்படி தடுப்பது? அது வளர்க்கிற விதத்தில் இருக்கிறது. அப்ப சமுதாயத்திற்கும் சமூகத்திற்கும் ஒரு பெரிய பங்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அந்த பங்களிப்பை சமூகம் கொடுப்பதன் மூலமாகத்தான் குற்றங்களை குறைக்க முடியும் என்பதை இந்த நேரத்திலே, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த நேரத்திலே பதிவு செய்து,
இதில் கொங்கு ஈஸ்வரன் அவர்கள் தான் வந்து இந்த வீடியோவில் பேசுகின்றவராக இருக்கிறாரு. அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இவர் திமுகவுடைய ஊதுகுழல், கோவையில் பாலியல் வன்புணர்வு சம்பவம் நடந்திருக்கிறது, மாணவி மீதே வந்து இந்த ஆள் பழி போட்டு பேசுகிறாரு. இதை முதல்ல அண்ணாமலை அவர்கள் கண்டிக்கிறாராம். குற்றவாளி தொடர்பாக இந்த கொங்கு ஈஸ்வரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எதுவுமே கருத்து தெரிவிக்கவே இல்லை. ஏன் தெரிவிக்கல? அரசாங்கமாக இருந்தாலும் சரி, காவல்துறையாக இருந்தாலும் சரி, இந்த குற்றவாளி தொடர்பான விஷயங்களை நம்மளுக்கு வெளியவே சொல்லலையே. அதனால் கொங்கு ஈஸ்வரனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோவையில் நடந்த பாலியல் வன்புணர்வு தொடர்பாக ஒன்றுமே தெரிய வாய்ப்பே கிடையாது. ஆனால் குற்றவாளி பற்றி எதுவும் பேசாத இந்த மனுஷன் பெண்ணை பற்றி பிற்போக்குத்தனமான கருத்துக்களை தெரிவிக்கிறார். ஏன்னா பெண்ணுனா இத்தனை மணிக்கு வெளியே போகணும், இத்தனை மணிக்கு வீட்டுக்கு வரணும், யாருடனும் வந்து பார்த்தீங்கன்னா பேசக்கூடாது, அப்படியே பேசினா சந்தேக பார்வை தான். அதனால் பெண் என்றாலே வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு ஈஸ்வரன் சொல்கிறார்ல, அந்த மாதிரி தான் நடந்துக்கணும். இது முழுக்க முழுக்க பிற்போக்குத்தனமான கருத்து. இதை ஏன் அண்ணாமலை அவர்கள் இங்கே அழுத்தம் திருத்தமாக பதிகிறார்னு கேட்டிங்கன்னா, இந்த திமுக கூட்டணி கட்சிகள் தான் 24 மணி நேரம் பெண் அடிமைத்தனத்தை பற்றி பேசுவாங்க. அதனால் பெண் உரிமையை கொடுத்ததே கலைஞர் தான், பெண்ணுக்கு சொத்துல சம உரிமை கொடுத்ததும் கலைஞர் தான் அப்படின்னு சொல்லிட்டு பெண் உரிமையை வந்து வாய்க்கு வந்த அளவுக்கு இவங்க தான் அடித்து விடுவாங்க. பெண்ணின் பாதுகாவலர் இவங்க தான். அதனால் இந்த அளவுக்கு பெண்ணை பற்றி முற்போக்குத்தனமாக மேடைகளில் பேசக்கூடியவங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு அசம்பாவிதம் சம்பவம் நடந்துச்சுன்னு வச்சுங்களேன், குட்டியை விட்டு குரங்கு ஆழம் பார்க்குற மாதிரி இந்த கூட்டணி கட்சிகளுடைய ஊதுகுழலாக இருக்கக்கூடிய நம்முடைய கொங்கு ஈஸ்வரன் போன்றவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணை பற்றி அப்படியே தப்பு தப்பாக பேசுவாங்க.
இப்படி பெண்ணை பற்றி தப்பு தப்பா பேசுகின்ற பொழுது என்ன ஆகும்? அந்த வழக்கு அப்படியே நீர்த்து போயிடும். குற்றவாளி எதற்காக இதை செஞ்சா, குற்றவாளி வந்து பல வழக்குல தொடர்புடையவன் என்று சொல்றாங்க. அந்த குற்றவாளியை ஏன் கண்காணிக்கல, அவனுக்குரிய தண்டனை ஏன் பெற்றுக் கொடுக்கல, குற்றவாளி எப்படி இந்த அரசாங்கத்தை சுதந்திரமாக சுற்றுகின்றார்கள், அதுலேயும் பொது வெளியில ஆயுதத்தை எடுத்து எப்படி சுற்றுறாங்க, அதுலேயும் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ரோந்து போயிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க, சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்றாங்க. இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள்ல திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளும் திமுகவும் மக்களை சமாதானப்படுத்தும் விதமாக ஊடகத்துல வந்து பொய்யா ஆத்து ஆத்துன்னு ஆத்திட்டு இருக்காங்க. ஆனா இங்க அப்படியே அந்த பெண் மீது குற்றம் சுமத்தி இந்த வழக்கை நீர்த்து போக வைக்கணும் என்பதற்காக இந்த மாதிரி கூட்டணி கட்சிகள்லாம் விட்டு ஆழம் பார்க்க வேண்டியது. ஒருவேளை கொங்கு ஈஸ்வரன் அவர்கள் பேசுறாரு தெரியுமா, அந்த பேசுற கருத்துக்கு நிறைய ஆதரவு வந்ததுன்னு வச்சுங்களேன், அவ்வளவுதான். திமுக பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக தான் மெயின்டைன் பண்ணுது. ஆனா பொறுப்பற்ற பெண்கள் இருக்காங்க தெரியுமா, இத்தனைக்கும் படித்தவர்கள் தான். ஆனா மறைவான இடங்கள்ல போகக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம். அது மட்டும் இல்ல, அரசாங்கத்தின் சார்பில் பள்ளியிலே சொல்றோம் நம்ம, குட் டச் எது, பேட் டச் எது, யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது. ஸோ வயதுக்கு வந்த பிறகு பெண்களுக்கு பொறுப்பு இருக்க வேண்டும் என்று நாமெல்லாம் கிளாஸ் எடுத்தோம். ஆனா அதை மதிக்கவே இல்லை. இப்படி விதிமுறைகளை மீறி பொதுவெளியில அநாகரிகமாக நடந்து கொள்ளுகின்ற பெண்களுக்கு தான் இந்த மாதிரி நடக்குது. நியாயமா நடக்கின்ற பெண்களுக்கு நியாயமான விஷயங்கள் திரும்பி கிடைக்கிறது. அநியாயமாக நடக்கின்ற பெண்களுக்கு தான் அநியாயங்கள் திரும்பி கிடக்கிறது. அதனால பெண்ணின் மீது தான் தவறே அன்றி ஆனா அந்த குற்றவாளிகள் மீது தவறில்லை அப்படின்னு நம்ம கொங்கு ஈஸ்வரன் அவர்கள் பேசின விஷயமானது சமூக வலைதளத்தில் வைரலாகி ஆதரவு கிடைச்சா திமுகவும் பேச ஆரம்பிச்சிடும். அதனால தான் இப்போ பெண் மீது பழி சுமத்துறாங்க. ஆனா இன்னைக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் கோவை பாலியல் வழக்கில் குற்றவாளியாக இருக்கக்கூடிய 3 பேர் பற்றியான விவரங்கள் நமக்கு தெரியல. ஏன்னா அண்ணாமலை சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாதிப்புக்குள்ளான மாணவியை பொறுத்த வரைக்கும் கண் திறந்தே பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவங்க தான் குற்றவாளி என்று சிசிடிவி காட்சிகளை வச்சு நாங்க பிடிச்சோங்கிறாங்க, அவங்கள காலில் சுட்டுட்டுங்கிறாங்க. ஆனா அதே மாதிரி இந்த பெண்ணினுடைய நண்பனா இருக்கக்கூடியவனையும் வந்து இந்த கொடும் குற்றவாளிகள் தாக்கியிருக்கிறாங்க. அவனும் கொடும் காயமுற்று நினைவிழந்து இருக்கிறாதா சொல்றாங்க, அவன் பேசுறதாகவும் சொல்றாங்க. மொத்தத்துல திமுகவுடைய பரிவாரங்கள் மட்டும்தான் பாதிப்படைந்த பெண்களை போய் பார்க்க முடியுது. அதே மாதிரி அவனுடைய நண்பனை போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்க முடியுது. எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க இந்த பெண்ணினுடைய நண்பனையும் பார்க்க முடியல, அந்த பெண்ணையும் பார்க்க முடியல. அதுலயும் மாநில மனித உரிமை ஆணையத்தினுடைய பெண் தலைவர் இருக்காங்க பாரு, அவங்க போய் பார்த்துட்டு என்ன மாதிரியான முட்டு கொடுக்குறாங்க தெரியுமா? பெண்ணுக்கு பெரிய காயம் அல்ல, ஆணுக்கும் பெரிய காயம் அல்ல, விரைவில் இருவரும் வந்து பார்த்தீங்கன்னா குணமடைந்து விடுவார்கள். இன்னைக்கு தமிழகத்தில் அதிகமாக பாலியல் வன்புணர்வு நடக்கிற மாதிரியான ஒரு சிந்தனை இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக இது உண்மை கிடையாது. ஏன்னா இந்த ஆட்சியில தான் பாலியல் வன்புணர்வு ஏற்பட்ட உடனே வந்து விசாரிக்கப்பட்டு உரிய தண்டனையானது கொடுக்கப்படுகிறது. குற்றவாளியை தப்பிக்க மாட்டாங்க. அந்த நம்பிக்கையில தனக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு வழியும் வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்தின் மூலமாக தீர்வு காண வேண்டும் என்று பெண்கள் புரட்சியுடன் வந்து புகார் அளிக்கிறாங்க. அதனால தமிழகத்துல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்த மாதிரி தெரிகிறது. மற்ற ஆட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உரிய நடவடிக்கை யாரும் இவ்வளவு சீக்கிரம் எடுத்தது கிடையாது. இப்ப கூட பாருங்க, குற்றவாளி விரைவாக கைது பண்ணிட்டாங்க. முதலமைச்சரும் ஒரு மாதத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டோம், விரைவாக தண்டனை வாங்கி தருவோம், அதுவும் அதிகபட்ச தண்டனை வாங்கி தருவோம் அப்படின்னு முதலமைச்சர் உத்தரவாதம் அளிக்கின்றார். அப்படி உத்தரவாதம் அளிப்பதன் காரணமாகத்தான் பெண்கள் தைரியமா வந்து புகார் அளிக்கிறாங்க. அதனாலதான் தமிழகத்துல அதிகப்படியான பெண்களுக்கு எதிரான வன்புணர்வு நடக்கிற மாதிரியே தெரியுது. பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு நிறைந்த மாநிலமாகத்தான் தமிழகம் இருக்குது அப்படின்னு மாநில மனித உரிமை ஆணையத்தினுடைய பெண் தலைவி வந்து பாதிப்படைந்த பெண்ணையும் ஆணையும் பார்த்துட்டு இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் தராங்க. உண்மையாகவே அந்த பெண்ணுக்கு நடந்திருக்கின்ற கொடுமை என்ன தெரியுமா? 4 மணி நேரம் இந்த 3 பேரும் கஞ்சா போதையில சீரழித்திருக்கின்றார்கள். அந்த உடல் இந்த 3 பேருக்கு இடையில மாட்டிக்கிட்டு எந்த அளவுக்கு சிக்கி சின்ன பின்னம் அடைஞ்சிருக்கும். அதுலயும் எடப்பாடி பழனிசாமி நேற்று சொல்றாரு, ஐயா சாமி, இந்த பெண்ணை எங்களால் கண்டுபிடிக்க முடியல, 4 மணி நேரமாக நாங்கள் தேடி இருந்தோம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா ஏன் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு கேட்கும்போது, ஒரு சிறு சுவர் இருந்தது, இருட்டு பகுதியா இருந்தது, எங்களால தேட முடியல அப்படிங்கிறாங்க. எத்தனை காவல்துறையினர் போய் தேடினீங்க அப்படின்னு கேட்டா 100க்கும் மேற்பட்டவர்கள் தேடணும் அப்படின்னாங்க. 100க்கும் மேற்பட்டவர்கள் தேடி ஒரு 4000 சதுர ஸ்கொயர் மீட்டர் இருக்கக்கூடிய இடத்துல அந்த பெண்ணை கண்டுபிடிக்க முடியலையா? பெரிய சுவர் இருந்ததா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல சின்ன சுவர் தான் இருந்தது, பிறகு அந்த இடத்துல இருளா இருப்பதனால கண்டுபிடிக்க முடியல. அப்போ காவல்துறைக்கு என்ன தகுதி இருக்குது? தகுதியற்றவர்கள் காவல்துறை இருக்காங்களா? ஒரு சின்ன பிளாட்ல போயிட்டு அந்த பெண் பாதிப்படைஞ்சிருக்கின்ற விஷயத்தை கூட உங்களால உடனடியாக கண்டுபிடிக்க முடியல. 4 மணி நேரம் தேடணும், இருட்டு பகுதியாக இருந்தது, நூற்றுக்கணக்கான காவல்துறை போகணும் அப்படின்னு சொல்லுகின்ற போது எதையோ மறைப்பது போல தெரியுது. உண்மையாவே உங்களுக்கு வந்து பெண் இருந்த இடம் தெரியலையா? இல்ல தெரிந்தும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை மீட்கலையா? ஏன்னா காவல்துறை இடத்துல அந்த பெண்ணோ பையனோ வந்து பார்த்தீங்கன்னா தகவல் தெரிவித்து 4 மணி நேரத்துக்கு பிறகுதான் அந்த பெண்ணையே கண்டுபிடிக்கிறாங்களாம்.
இப்போது காவல்துறை என்ன பண்ணுது? அதனால தான் அண்ணாமலையே சொல்லுவார், அந்த குற்றவாளிகள் தொடர்பான விவரம் நமக்கு முழுசாக தெரியல, அதற்குள்ளாக இந்த பரிவாரங்கள் வந்து பெண் மீது பழி போடுறாங்க. இந்த மாதிரி பழி சுமத்துறதுனால குற்றவாளிகளை தப்பிக்க விட வேண்டும் என்பது அவனுடைய எண்ணமா இருக்கு. இன்னும் கூட அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விவகாரத்தில் என்ன நடந்தது, உண்மையான குற்றவாளிகள் யாரு, அது யாருன்னே தெரியலையே. கடைசியில் அந்த வழக்கு நீத்தே போச்சு. இப்போ அதே மாதிரி தான் இந்த பெண்ணுடைய வழக்கை நீத்து போக செய்ய வைக்கணும் அப்படின்றதுக்காக, இந்த ஆட்சியில் சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்குது என்று முட்டு கொடுக்க வேண்டும் என்பதற்காக பெண்ணின் மீதே வந்து இவங்க பழி போடுகின்றார்கள். பெண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இடத்துல 11:30 மணிக்கு எதற்காக போகணும் அப்படின்னு கேட்குறார். இங்கெல்லாம் பெண்ணு போகக்கூடாது என்று எடுத்து சொல்வதற்கு பிறப்பின் மூலமாக சொல்லி கொடுத்துருக்கணும். ஆனால் பிறப்பின் மூலமாக சொல்லி கொடுக்கல அப்படின்னு சொல்றார். மொத்தத்தில் கொங்கு ஈஸ்வரனை பொறுத்த வரைக்கும் இந்த பெண்ணுடைய கேரக்டரே வந்து பார்த்தீங்கன்னா நாசம் செய்கிறாரு. ரெண்டாவது, இந்த பெண்ணை வளர்த்தவங்களும் சரியா வளர்க்கல அப்படின்ற விஷயத்தையும் சொல்றாரு. இல்லை சமூகமாவது திருத்தி இருக்க வேண்டும், அதனால சமூகம் கூட திருத்தல, அதனால தான் இந்த மாதிரி குற்றவாளிகள் வந்து பார்த்தீங்கன்னா பெருகி போயிருக்கிறாங்க. அதனால பெண்ணு திருந்தணும், இல்லை அந்த பெண்ணை குடும்பம் திருத்தணும், இல்லை சமுதாயம் திருத்தணும். இப்படிலாம் திருத்தினா மட்டும்தான் குற்றங்கள் குறையும் அப்படின்னு நம்முடைய கொங்கு ஈஸ்வரன், அனுபவசாலி, குழந்தை குட்டி பெற்றவர், அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர், அதுலேயும் புரட்சியெல்லாம் பேசுகிறவர், அதுவும் சட்டமன்றத்தில் முதல் உரையாக அவர் பேசுனது தான் தெரியுமா, அதெல்லாம் காரி துப்புற மாதிரி இருக்கும். என்ன சொன்னார்? சட்டப்பேரவையில் பட்ஜெட் படிக்கிறாங்க, இல்லை கவர்னர் உரை வந்து படிக்கப்படுகிறது. அந்த கவர்னர் உரையில் ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தையிலையும் அதுவே திராவிட மாடல் ஆட்சியினுடைய மாபெரும் சாதனையா நாம் ஒரு மாற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றார். எது பெருமைக்குரிய விஷயம்? ஜெய்ஹிந்த்னு சொல்றதா, வந்தே மாதரம் இல்லை என்று சொல்றதா? இதெல்லாம் வந்து எவ்வளோ கேவலமான ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருந்திருக்கின்றார் கொங்கு ஈஸ்வரன் என்று பார்த்துக்கலாம் நீங்க. அதுலேயும் ஒரு சமுதாயம் வந்து இந்த பெண்ணை திருத்திருக்கணும், திருத்தல, அதனால குற்றங்கள் நடக்கிறதுங்கிறார். அப்போ குற்றவாளிக்கு உரிய தண்டனை பெற்றுக் கொடுத்தோம் என்றால் குற்றங்கள் குறையாதா? இல்லை இந்த மாதிரி குற்றம் செய்யறவர்களை வந்து பார்த்தீங்கன்னா பொது வெளியே தண்டிக்கப்படுகின்ற போது குற்றம் குறையாதா? சட்டங்கள் கடுமையாக்கின்ற பொழுது குற்றங்கள் குறையாதா? இல்லை ஒழுக்கமான ஆண் சமூகத்தை வளர்க்கின்ற பொழுது இந்த குற்றங்கள் குறையாதா? பெண்ணுக்கு மட்டும்தான் பொறுப்பு, பெற்றோருக்கு மட்டும்தான் பொறுப்பு, இல்லை அந்த பெண்ணு தப்பா போனா அறிவுரை சொல்லி திருத்துகின்ற நமக்கும் அதாவது சமுதாயத்துக்கும் தான் பொறுப்பு. ஆனால் பொறுக்கி மாதிரி குடிச்சிட்டு போதையில் வந்து தள்ளாடிக்கிட்டு இருப்பான். அந்த போதையில கூட தாய் யார் தெரியுது, தங்கை யாருன்னு தெரியுது. ஆனால் காரில் ஒன்றா உட்காந்து பேசியிருந்தா தாரம்னு தெரியுமா? ஸோ இப்படியாப்பட்ட விளக்கமெல்லாம் கொங்கு ஈஸ்வரனுக்கு யார் சொல்கிறாங்க என்ன நமக்கு தெரியல. பேசிகிட்டே இருக்கும்போது நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணிட்டாரு. கோயம்புத்தூர்லேருந்து தன்னுடைய எண்ணத்தை பகிர்ந்து கொண்டார். அவர் யாருன்னு சொல்ல வேண்டியது கிடையாது. ஏன்னா அவர் ஒரு அரசு ஊழியர். அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு தடுக்கப்பட்ட பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அங்கெல்லாம் சாராயம் கூட விற்கிறாங்க அந்த இடத்துல. ஏன்னா அது மோசமான ஏரியான்றது ஊர் உலகத்துக்கே தெரியும். ஸோ அந்த இடத்துல போய் அந்த ஆணும் பெண்ணும் என்ன பண்ணாங்க? ஸோ அந்த பெண்ணும் அவனுடைய நண்பரும் தவறாக தான் அந்த இடத்துல நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு அந்த நண்பர் சொல்கிறாரு. அது மட்டும் கிடையாது, காவல்துறையே அந்த இடத்துல போகிறதுக்கு பயப்படுவாங்க. அப்படி இருக்கும்போது தினந்தோறும் போய் இந்த பெண்ணும் அந்த நண்பரும் தப்பாக தான் நடந்துக்குவாங்களாம். இதை இந்த போதை ஆசாமிகள் பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் மதுரையிலேருந்து வந்திருக்கிறாங்க. மதுரையிலேருந்து வந்தவங்க ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறாங்க. ஸோ ஹாஸ்டலில் தங்கி படிக்கின்ற பொழுது எதற்காக ஆண் நண்பருடன் சுற்றணும் 11 மணிக்கு? ஸோ இந்த போதை ஆசாமிகளை பொறுத்த வரைக்கும் காருக்கு தானாக போலையாம். ஏன்னா இந்த போதை ஆசாமி வர்றாங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு இவங்க தப்பாக தானே நடந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்துட்டா பிரச்சனையாக இருக்கும்னு சொல்லிவிட்டு லைட்டை நிறுத்திட்டு கதவை இழுத்து பூட்டியிருக்கிறாங்க. ஸோ என்னடா இது திடீர்னு லைட்டு அணைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த 3 பேரும் அங்கே போய் பார்த்ததாக தகவல் தெரிவிக்கின்றார். அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. எது எப்படியா இருந்தாலும் அவரே சொல்கிறாரு, ஏயா ஒரு பெண்ணும் ஆணும் தனியாக இருக்கக்கூடாதா, தப்பே பண்ணக்கூடாதா, அது அவங்களுடைய ப்ரைவேசி, அதில் நீ ஏன் போய் தலையிடுற, உனக்குன்னு ஒழுக்கம் கிடையாதா, உன்னுடைய இது போன்ற செயலில் எவனா ஒருத்தன் வந்து தலையிட்டா நீ என்ன பண்ணுவ, அதனால் உனக்குன்னு ஒன்று அடுத்தவனுக்கு ஒன்றா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லி முடிக்கிறாரு. மொத்தத்தில் நம்முடைய நண்பர் கோயம்புத்தூர்லேருந்து பேசினவர் என்ன சொன்னான்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குது, ஒருத்தர் மேதே வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பை சுமத்திட்டு இந்த அரசாங்கம் சரியில்லை அப்படின்னு கை காட்டிட்டு போகிறது தப்பு கிடையாது. வலி நமக்கு தான் ஏற்படும்னா நம்ம தீயை தொடாமல் தானே இருக்கிறோம், அந்த மாதிரி இருக்கணும். ஏன் இருப்பது இல்லை சொல்லுங்க? தாய் தந்தையர் இந்த பெண் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியுமா? தெரியாது. ஸோ இந்த பெண்ணும் இந்த ஆணும் அவங்க பெற்றோருக்கு எவ்வளோ பெரிய வலியை கொடுத்துருக்காங்க. ஸோ நாம் செய்கிற சிறு தவறு பெற்றோருக்கு மட்டுமல்ல, சொந்த பந்தங்களுக்கு மட்டுமல்ல, நமக்கே வலிக்கும்னும் போது இதில் இந்த மாதிரி தவறான விஷயங்களை ஈடுபடலாமா? ஸோ குற்றவாளிகளுடைய கண்கள் எங்கே தவறு நடக்குது, எங்கே கேப் கிடக்குது அதானே பார்த்துக்கிட்டே இருப்பான். ஸோ அதனால் குற்றவாளிகளுக்கான ஒரு வாய்ப்பை நம்ம வழங்குகின்ற போது அது பெரிய பிரச்சனை ஆயிடுது. அதனால் வாய்ப்புகளை வழங்கவே கூடாது அப்படின்னு நம்ம ஐயா பேசினார். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் சொன்னது சரிதான். குற்றத்துக்கான வாய்ப்பை நம்ம வழங்கக்கூடாது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மொத்த தப்பு அந்த பெண்ணு பண்ண மாதிரி தானும், மற்றவங்க யாரும் தப்பே பண்ணாத மாதிரியும், அந்த பெண்ணை சரியாக வளர்க்கல, சமுதாயம் தட்டி திருத்தலை அப்படின்னு சொல்றதால எந்த வித நியாயம்? அரசாங்கமானது ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது. அந்த சம்பவத்தின் மூலமாக என்ன பாடத்தை கற்றுக்கிறாங்க, இந்த பாடத்தை கற்றுக்கொண்டு என்ன சட்ட நடவடிக்கை எடுக்கிறாங்க? ஏன் இந்த சமுதாயமானது உலகத்துக்கே கலாச்சாரத்தை சொல்லி கொடுத்த தமிழ் சமுதாயம் முதல் முதலாக இந்த மொழி தான் தோன்றியது. நாங்கள் மாடி வீடு கட்டி வாழ்ந்தோம், நாங்கள் இரும்பை கண்டுபிடிச்சோம் அப்படின்னு வாய்க்கு வாய் பீத்துக்கிற நாங்கள் வந்து பாருங்க, தொல்காப்பியம் என்பது 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக இலக்கணம் வகுத்துட்டோம். அதே மாதிரி நாங்கள் அந்த காலத்தில் இருந்தே வந்து பெண்களுக்கு உரிய மரியாதை தந்திருக்கிறோம் அப்படின்னு பீத்திக்கிற இந்த தமிழ் சமுதாயமானது எப்படி நடந்துக்குது? இல்லை இந்த அரசாங்கமானது என்ன நடவடிக்கை எடுத்துச்சு? எல்லா அரசையும் குறை சொல்லுகின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சியானது இந்த விஷயத்தில் எப்போ பார்த்தாலும் கோட்டை விட்டுருந்த ஏன் குற்றவாளிகளை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கார்னர் பண்ணி அடிக்கிறாங்க? அண்ணாமலை அதான் சொல்றாரு. அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விஷயத்துல பெண்ணினுடைய தனிப்பட்ட விவரங்களை வெளியே விட்டாங்க. அப்பதானே அந்த பெண்ணு வந்து பாத்தீங்கன்னா மேற்கொண்டு எந்த நடவடிக்கைகளையும் இறங்க மாட்டாங்க. அதே மாதிரி அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் அந்த பெண்ணினுடைய முழு விவரத்தை வெளியிட்டோம்னா இந்த மாதிரி பாதிப்படைகின்ற பெண்கள் போய் கேஸ் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த ஆட்சியில் நாம் போய் கேஸ் கொடுத்தோம்னா நம்முடைய விவரத்தை வெளியிட்டுறாங்க, நம்முடைய மானத்துக்கும் நம்முடைய குடும்பத்துக்கும் நமக்கும் அவமானமாக போகுது அப்படின்னு பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா புகார் அளிக்க மாட்டாங்கன்னு சொல்லிவிட்டு காவல்துறையே வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளியை ஊக்குவிக்கிற மாதிரி பெண்ணினுடைய தனிப்பட்ட விவரங்களை வெளியிடுறாங்க. அதே மாதிரி தான் இங்கே திமுகவுடைய தொங்கு சதியாக இருக்கக்கூடிய ஊதுகோலாக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணை குறை சொல்லி பேசுகிறாங்க அப்படின்னு அண்ணாமலையார் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். ஒரு பெண்ணுக்கு தகப்பனா இருந்தா இந்த பெண் செஞ்சது சரியா தவறா என்று புரியும். அதே மாதிரி பொது நலம்னு ஒன்று இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், யார் செஞ்சது தப்பு அப்படின்னு தெரியும். ரெண்டாவது, மக்கள் அதிகாரம் கொடுத்துருக்காங்க, மக்களுக்கு என்ன தேவை என்று இந்த அரசாங்கம் புரிஞ்சிருந்துன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி தவறுகள் தொடராமல் தடுத்துருக்கலாம். ஆனால் இவங்களுக்கு எழுதி கொடுத்தாதான் படிக்கின்ற திறனே இருக்கிறது, தானா சிந்திக்கின்ற திறன் இருக்குதா என்று கூட தெரியல. அப்படி இருக்கும்போது ஆட்சி எப்படி நடத்துவாங்க? இதுதான் அண்ணாமலை குற்றச்சாட்டாக இருக்குது. இந்த வீடியோ பற்றியான கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.